அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல அமர்ந்திருக்கார். உங்களுடைய முயற்சிக்கு சிலர் முட்டுக்கட்டை போடுவாங்க. தவறான ஆலோசனையின் மூலம் நஷ்டம் ஏற்படுத்த பார்ப்பாங்க. அறிவு கூர்மையினால வெற்றி பெறுவீங்க. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கக்கூடியதாகவும் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவதில் இழுபறியான ஒரு நிலை உண்டாகலாம். பண விஷயத்துல சிலர் உங்களை ஏமாற்ற நினைக்கலாம். எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். புதன் 10ஆம் வீட்டுல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அமோகமாக நடக்கக்கூடியதாக. குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருப்பதால அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் மாறக்கூடியதாகும். தனியார் துறையில அக்கறையுடன் நீங்க வேலை பார்க்க வேண்டும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில போராடி வெற்றி பெறுவீங்க. அலங்கார பொருட்களின் விற்பனை மிகுந்த ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனி பகவான் 9வது இடத்துல இருக்காரு. உங்களுடைய கோபத்தை குழி தோண்டி புதைத்து விடுங்கள். இல்லை என்றால் குடும்ப அமைதி கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. ராகு 10ஆம் வீட்டுல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் ஆசையால நல்லது நடக்கும். கேது உங்களுக்கு 4ஆம் வீட்டுல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்வியில நீங்க செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. கவனமான முறையில நீங்க கல்வியை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில மிருகசிரீசம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் ஏற்படலாம். புண்ணிய காரியங்களை நீங்க ஈடுபடுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்கள் புகழ் உண்டாகக்கூடியதாகும். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய திருப்பங்களால சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உல்லாச பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபார தொடர்பான காரியங்களுக்காக நீங்க அலைய வேண்டியிருக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருக்கிறதாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் மிகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமைஞ்சிருக்கு. கட்சி பணியாளர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில மிருகசீரிசம் 3 4 பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபார தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்க நீங்க மறக்காம முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் சுபமங்கள காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படலாம். நெருங்கிய நண்பர்களுடைய உதவியால கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் சரியாகும். வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்கு. வியாபாரிகள் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிக லாபம் பெற முயற்சி செய்வாங்க. சிலருக்கு காரிய தடை, பயம் கலந்த மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு மனதிற்கினிய சுப செய்திகள் வந்து சேரும். பல வழியில தனவரவு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமாக வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் குறையலாம். உறவினர்களுடன் சென்று மகான்களுடைய தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாம புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அரசு வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு பணி நிமித்தமாக பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. லாபம் அதிகம் பெற நீங்க விற்பனை யுக்திகளை கையாளுவீங்க. விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால உங்களுடைய பொருளின் விற்பனை சூடுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். மனதுல ஏதாவது கவலைகள் இருந்து வரும். தொழில் தொடர்பாக உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைத்துறையில உங்களுக்கு நிதானத்தை நீங்க கடைபிடிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை நீங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படலாம். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையற்ற பொருட்களை நீங்க வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. தாராளமான தன வரவு உண்டு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய மனதில் சந்தோஷம் பெருகும். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு மாற்றம், தொழில் மாற்றம் என வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். தெய்வீக வழிபாடு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். உங்களால் கூறப்பட்டுள்ள ஒரு வார்த்தை ஒன்பதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டும். எனவே வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு எழ வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவர்களது இடத்திலிருந்து கவனித்து புரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கமான மனநிலை கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் முன்னின்று செயல்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் மூலம் உங்களுடைய தொழில் செய்பவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பெட்டி கடை, வண்டி தொழில், கமிஷன் ஏஜென்சி நடத்துபவர்கள் லாபம் அடைவாங்க. அரசு துறை அதிகாரிகளால் உங்களுக்கு பணி மாற்றம் கிடைக்க பெறக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில இந்த காலகட்டத்தில் பெரிய வர்த்தகத்தை முடித்து லாபம் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில தனியார் நிறுவனம், பெட்ரோல் நிறுவனம் என பங்குகளால் உங்களுக்கு லாபம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டின் திறமைகளை காட்டக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சளி காய்ச்சல் ஏற்பட சிகிச்சையால் நீங்கக்கூடியதாகும். உடன் பிறந்தோர் மற்றும் நண்பர்கள் ஆகியோர் உங்களுக்கு மன மகிழும் வகையில பரிசுகள் அளித்து இனிமையாக பேசுவதன் மூலம் பல சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறக்காம வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். ஓம் சரவண பவம் எனும் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் ஆளுமையும் மேம்படுத்த முயற்சிக்க வேண்டும். இத்தகைய சூழ்நிலைகளில் நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்காக நீண்ட தூரம் நீங்கள் நடந்து செல்லுங்கள். முடிந்தால் பச்சை புல்லில் வெறுங்காலுடன் நடக்க வேண்டும். ஏனெனில் கண் தொடர்பாக அனைத்து வகையான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேது உங்களுடைய ராசியில 4வது வீட்டில் இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் தவறுகள் கூட எந்த நிலம் என்று அல்லது சொத்திலும் முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் அவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு ஆபத்தானதாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.